Saree prepleating மூலியமாக நம்ம எப்படி மணி வீட்டிலேருந்துட்டு ஏர்ன் பண்ணுறோமோ அதே மாதிரி saree drap பண்ணுறது மூலியமாகவும் நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு saree நல்லா கட்ட தெரியும், இல்லை இன்னொருத்தவங்களுக்கு நல்லா கட்டிவிட தெரியும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. ஸோ நீங்கள் நார்மலாக இன்னொருத்தவங்களுக்கு ஒரு saree கட்டி விடுறதன் மூலியமாக கூட நம்மளால் மணி ஏர்ன் பண்ண முடியும். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Saree கட்டுறதுல வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து on spot saree, on the ஸ்பாட்டில் கட்டுற saree. அது வந்து ப்ரீப்ளீட் பண்ணாமல் திடீர்னு யாராவது வந்து கட்ட சொல்கிறப்போ நீங்கள் வந்து கட்டி விடுறது ஒன்று. ரெண்டாவது ப்ரீவியஸாகவே உங்ககிட்ட வந்து எனக்கு வந்து saree drap பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது இன்னொன்று. ஸோ அப்படி நீங்கள் கேட்குறப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரீப்ளீட் saree வந்து உங்களுக்கு saree ப்ரீப்ளீட் பண்ண தெரியாட்டியே கூட நீங்கள் ஆல்ரெடி ப்ரீப்ளீட் பண்ண தெரிஞ்சவங்க கூட ஒரு டைப் வச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ அவங்க மூலியமாக நீங்கள் வந்து saree ப்ரீப்ளீட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதை வச்சுட்டு கூட நீங்கள் ஈஸியாக வந்து உங்களோட கிளைண்ட்டுக்கு நீங்கள் ட்ராப் பண்ணி பண்ணலாம். அப்படி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு சில ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு ப்ரீப்ளீட் saree பார்த்தீங்கன்னா நார்மலாக வேர் பண்ணுற சாரியை காட்டிலும் கொஞ்சம் வந்து வேறு மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். So same saree but style மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக கட்டுற saree பார்த்திங்கன்னா நம்ம உள் சுற்று பகுதியை வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே டக்கின் பண்ணினதுக்கப்புறமா நம்ம வந்து சென்டர் ப்ளீட் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுவோம். பட் இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சென்டர் ப்ளீட் பொசிஷன் நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள் சுற்று பகுதியை வந்து உள்ளே டக்கின் பண்ணணும். ஸோ நீங்கள் இப்படி பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து saree வந்து ஒரு நீட்டாக இருக்குங்க, சுருக்கு சுருக்கமாக இல்லாமல் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து உள் சுற்று பகுதியை சுற்றி முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு உடனே வந்து சென்டர் ப்ளீட் உள்ளே இன்சர்ட் பண்ணாமல் நம்மளோட முந்தான போர்ஷன் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து ஃப்ரண்ட் சைடில் நீங்கள் கொண்டு வரணும். இப்படி நீங்கள் கொண்டு வரப்போ கண்டிப்பாக நம்மளோட சென்டர் ப்ளீட்டில் கீழே வந்து பாட்டமில் ஒரு 2 பின் வந்து மடிப்பு கலையாமல் இருக்கிறதுக்காக பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணியிருக்கிறப்போ பின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த லாஸ்ட்டு 2 பின் வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பல்லு ப்ளீட் முந்தான வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸோட சேர்த்து நீங்கள் வந்து பின் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரைடுக்கு நீங்கள் saree வந்து கட்டி விடுறப்போ சில டிப்ஸ் இருக்குது. அதாவது பின் வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணி பின் பண்ணினீங்க அப்படின்னா ஸோ இன்னுமே saree வந்து பர்ஃபெக்ஷனாக இருக்கும். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வியூவில் பாருங்கள். அதாவது இப்போ அந்த ஃபஸ்ட்டு பார்டர் மட்டும் லைட்டாக தூக்கி விட்டுட்டு மற்ற எல்லா ப்ளீட்டுமே சேர்த்தி ப்ளவுஸோடு இருக்கிற மாதிரி டாப்பில் வந்து பின் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் இப்படி பண்ணுறப்போ நீங்கள் பின் பண்ணுற சேஃப்டி பின் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து விசிபிள் ஆகாது. நெக்ஸ்ட்டு நம்ம சென்டர் ப்ளீட்லேருந்து ப்ளீட் இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் ப்ளீட்லேருந்து ஃபஸ்ட் லேயர் எடுத்துகிட்டு சைடில் கொண்டு வருவோம்ல, ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் ப்ளீட் போர்ஷன் வந்து ப்ளீட் எல்லாமே நீட்டாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணினதுக்கு அப்புறமா இந்த ஃபஸ்ட் லேயர் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா பேக் சைடு வந்து பின்னாடியெல்லாம் கொண்டு வரப்பவே நல்லா டைட்டாக நல்லா கரெக்டாக ஒரு க்ராஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடுங்க ஃபஸ்ட்டே. ஸோ சுருக்கம் இல்லாமல் பார்டர் மட்டும் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ நீங்கள் ஒரு ப்ரைடுக்கு இல்லை ஒரு ஹியூமன் பீயிங்க்கு நீங்கள் பண்ணுறப்பவே வந்து இன்னுமே வந்து பாடி ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி saree வந்து ரொம்பவே வந்து ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அவங்களோட ரைட் சைடு தை பக்கம் இல்லைன்னா ஸ்டொமக் சைடு வந்து நீங்கள் வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இந்த ரெண்டு போர்ஷனுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ மூணாவது போர்ஷன் இப்போ வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் போர்ஷன் வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணுறோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இதை பண்ணாமல் அப்படியே வந்து சென்டர் ப்ளீட் உள்ளே டக்கின் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீட்டாக இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம நார்மலாக saree கட்டுறது ஒன்று, மற்றவங்களுக்கு கட்டி விடுறது ஒன்று. ஸோ அது வந்து நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்து ப்ரொசீஜர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்னா ஸோ ஒரு நீட்டாக இருக்குது பார்க்குறக்கும், saree கட்டுறதுக்கும் கட்டி விடுறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து பார்க்குறப்போ ஒரு ப்ரொஃபஷ்னலாக தெரியுங்க. ஓகே, இப்போது சென்டர் ப்ளீட் ஏன் நான் திருப்பி திருப்பி இந்த சென்டர் ப்ளீட் பற்றி சொல்கிறேன்னா, ஏன்னா நம்ம அவசரப்பட்டு நம்ம என்ன டக்குன்னு எடுத்து உள்ளே சொருகிட்டோம் அப்படின்னா மற்றதை வந்து நம்ம மற்ற ப்ளீட் எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் மறுபடியும் உள்ளே சொருகி இருக்கிற ப்ளீட் வந்து வெளியில் எடுக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம விசிபிளாக தெரிகிற எல்லா ப்ளீட் அரேஞ்ச்மெண்ட்டுமே நம்ம ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். ஸோ அதுதான் இப்போ வந்து நான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சைடு ப்ளீட் வந்து நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அதாவது நீங்கள் சைடில் இப்படி டாப்பில் உங்களோட சாரியை வந்து அந்த போர்ஷன் கொஞ்சம் லைட்டாக தூக்கி பிடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லேயர் வந்து அதுலேயே சைடு ப்ளீட் எடுத்துகிட்டு வரும். இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன மடிப்பாக நீங்கள் வந்து மடிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நல்லா ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். ஸோ அவங்களுக்கு உங்கள் கிளைண்ட்டுக்கு எவ்வளோ மடிப்பு வருதோ அந்த மாதிரி மடிப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அஞ்சு மடிப்பு 6 மடிப்பு சைடில் இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிராஸாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இப்படி எல்லா மடிப்பையும் சேர்த்து வச்ச மாதிரி எடுத்து நல்லா இழுத்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் லூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா சைடில் வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக நல்லா வந்து ஃபிக்ஸடாக இருக்குங்கிற மாதிரி விரும்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா sarees வந்து நல்லா டைட்டாக நல்லா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி வேர் பண்ணி விடுங்க.
இப்போ வந்து சென்டர் பிளேட் வந்து அப்படியே எடுத்து உள்ள போர்ஷன் வந்து நீங்கள் சைடு பிளேட் முடிச்சோடனே சென்டர் பிளேட் வந்து உள்ளே டக்கின் பண்ணி விட்டுருங்க. இப்போ முடிச்சதுக்கப்புறமா இப்படி சைடில் வந்து எக்ஸஸ் ஓட saree portion இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே பேக் சைடு கொண்டு வந்துட்டு அதை அப்படியே ஒரு ஃபோல்ட் பண்ணி பின்னாடி முதுகு சைடு வந்து உள்ளே வந்து சொருகி விட்டுருங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக இருக்கும். ஸோ உங்கள் கிளைண்ட்டும் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. ஏன்னா பேசிக்காக எல்லா கிளைண்ட்டுமே வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரக்சராக தெரியணும், நம்ம பாடி ஷேப்பு வந்து அப்படியே நல்லா ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராப் பண்ணுறதும் இந்த மாதிரி வந்து ட்ராப் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு சின்ன ட்ரிக்கு மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இப்போ பேக் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு ஷோல்டர் பின் பண்ணதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பின் வந்து ப்ளவுஸோடு சேர்த்து முந்தான போர்ஷன் பின் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ அதுவுமே வந்து ஹைட் பண்ணி வந்து பின் பண்ண போகிறோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடு வந்து பின் பண்ணுறப்போ ரொம்பவே வந்து கஷ்டப்படுவோம். அதாவது ப்ளவுஸுக்குள்ளே உள்ள கையை விட்டுட்டு பின் பண்ணுறதுக்குலாம் ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி பண்ண தேவையில்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸோட டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாரியோட போர்ஷன் வந்து இழுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ சாரியை வந்து முந்தான போர்ஷன் எப்படி இருக்குதோ அப்படியே வச்சுட்டு, ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பார்டர் மட்டும் லைட்டாக தூக்கி விட்டுட்டு, ஸோ அதுக்கடுத்து இருக்கிற ப்ளீட் எல்லாமே வந்து பின் பண்ணிடுங்க ப்ளவுஸோடு சேர்த்து. ஸோ இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பின் வந்து வெளியில் தெரியாதுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபினிஷிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்பவே அழகாக ரொம்பவே ஸ்ட்ரக்சரான ஒரு லுக் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக எல்லாருமே saree வந்து நம்ம கட்ட தெரியும், இன்னொருத்தவங்களுக்கு கட்டி விடவும் தெரியும். ஸோ நம்மளோட டேலண்ட்டை நம்ம வந்து அதை யூஸ் பண்ணாமையே இருக்க வேண்டாம். ஸோ அதை இன்னுமே வந்து ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு அதை வந்து வேர் பண்ணுறப்போ, ஸோ நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே நம்ம என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதன் மூலியமாகவும் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். ஸோ Riya Draping Studio மூலியமாக saree pre pleating, saree draping service பண்ணிகிட்ருக்கோம். Online class and offline class ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.